சாமண்டி ஒன்று இருக்குது, எங்கேனாலும் போய் தேடி கொண்டுக்கிட்டு வருவாங்க.
ஏன் இது
இதுதான் வைப்பாங்க.
அதை பஜாமாரு, நீ வேற ஏதாவது பொருளையே கலப்பி விட்டுருவாங்க.
ஆ ஏடா என்னடா நீ இப்படி சொல்கிற?
நீ பஜாமாரு. அது இது மாதிரி இது மாதிரி ஊனையும் கைத்தை ஒரு இதை போட்டு கட்டி விடணும்.
இப்போ செடியை சுற்றி நாலு பக்கம் போகணுன்னா பிடிச்சி தாவி ஏறுறதுக்கு ஆ கை கொடுக்குறது,
ஆமாம், இதுதான் அதுக்கு வந்து கை பிடிச்சி ஏற்றுறது.
ஹெல்ப் பண்ணுறது மாதிரி தூக்கி விடுறதுக்கு மேலே பந்தலுக்கு.
ஒரு மனுஷனை கை பிடிச்சி கீழே விழுந்தா தூக்கி விட்றோம்னு அது மாதிரி இது தூக்கி விட்றது தான் அது.
ஆமாம்.
One two three.
two three போனாங்க நேத்த.
அவ்வளோதான் இருக்கான்.
அம்மா ஒன் டூ த்ரீ இருக்குல்ல.
அப்புறம் என்ன பெரிய கேமராமேன்ல
கஜா புயல் வந்தாலும் நம்ம பந்தல ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒன்றும் பண்ணாதுப்பா.
ப பந்தை போடுற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி தோட்டத்துக்கு உங்களுக்கு எட்டுற அளவுக்கு போடுங்க. அப்போ தான் கீழே இருந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு போட்டுங்க. நாங்கள் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் போட்டுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள், எப்படி நாங்கள் போட்டிருக்கோம் என்னென்னு தெரிஞ்ச நீங்கள் நீங்களும் காய்கறி தோட்டத்தில் இது மாதிரி பந்தை போட்டிருந்தீங்கன்னா நாங்கள் தெரியாமல் போட்டிருந்தா கூட எப்படி போடுறதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள் கமாண்டில். வெள்ளரி செடி போட்டிருக்கிறோம், நாலஞ்சு குழி போட்டிருக்கிறோம். வெள்ளை செடி பூரா எல்லாம் இலை பூரா அந்த காம்பு பூரா கடிச்சு தின்னுச்சு, என்னன்னு தெரியல. ஆனால் என்ன திங்குதுன்னு நீங்கள் வெள்ளரி செடி போட்டு பயிர் பண்ணீங்கன்னா நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், இதுக்கு ஐடியா எப்படி ஏதாவது காந்து போட்டுறதுன்னு. நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள், எல்லாமே கொத்தி கொத்தி திண்டுச்சு, வெறும் மொட்டை காம்பாக தான் வச்சுருக்குது.
அது மயில் தான் கொத்திதுன்னு வருது.
மயில் நிறைய வருதுங்க.
அதுதான் நல்லா ஈஸாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும்.
அதோட இல்லை ஆனந்தி,
ம்.
ஏம்மா என்னென்ன காய் போட்டிருக்கோம்?
அப்பா புடலங்காய், பீக்கங்காய், சுரக்காய், பரங்கிக்காய், கீரை,
ம் ம் ம்
ஏன் பாவையெல்லாம் இருக்குமா? பாவா செடியெல்லாம் போட்டிருக்கோம்.
பாவா அவரா
பாவா அவரை
அவரை, பாவை,
பாருங்க, நாலு பக்கமும் வந்து கம்பி இழுத்து கட்டி இருக்கிறோம். அந்த கம்பி எங்களுக்கு தெரியறதுக்காக சாக்கு கட்டி இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வயலில் வேலை பார்த்துட்டு டக்குன்னு வந்துடுவோம், அந்த கம்பி இருக்கிறது தெரியாது. தடுமாறி கீழே விழுந்துடணும். இந்த மாதிரி சாக்கு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கம்பி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதான் அந்த மிளகு வச்சுக்கிட்ட ஒரு சாக்கு கட்டல.
இங்கே வேண்டியது இல்லைம்மா, நடப்பாதைக்கு மட்டும் தான் வேணும்.
ஆ
அண்ணா இப்போ நாலு பத்தலை.
தம்பி தம்பி நாணல் பத்தலை தம்பி, நாளைக்கு கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் கதக்க போட்டு மேலே அள்ளி வந்து போடணும், குச்சி பத்தாது.
ஆ ஆ
வெண்டி கொத்தரை போட்டிருக்கு, கத்திரி செடி வச்சுருக்கோம், மிளகாய் செடி வச்சுருக்கு, சோளம் போட்டிருக்கிறோம்.
கொத்தரை
இதில் எல்லா பொருளுமே வச்சுருக்கிறோம். இந்த வருஷத்தில் நாங்கள் புதுசாக தான் இந்த வருஷம் வந்து இந்த தடலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் காய்கறி தோட்டத்துக்கு வந்து பந்தல் அமைக்கிறதுக்கு இப்போ வந்து கொடிக்காய் தட்டை வெட்ட போகிறோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதை ஊனி வச்சா தான் இந்த செடியெல்லாம் அப்படியே கால் விட்டு ஒசக்க ஏறி பந்தலுக்கு வரும். அவரை செடி, புடலஞ்செடி இதெல்லாம் போட்டிருக்கிறோம். அதுக்காக வந்து கொடிக்காய் தட்டை வெட்ட வந்திருக்கிறேன்.
கொடிக்கா தட்டை என்ன பேர்?
இதுக்கு பேர் என்னங்கத்தா?
இது பேர் கொடிக்காய் தட்டைன்னு சொல்கிறது. இதில் வந்து தாரை சீர் பண்ணி ஊற்றலாம், உய் உயின்னு இந்த பிபி சீர் பண்ணி ஊற்றுவானோ சின்ன பிள்ளையில அது மாதிரி ஊதுன்றது.
கொடிக்கா தட்டை. பிபி பிபி நான் சின்ன பிள்ளை தான் ஊதுறது. அம்மா எடுத்துக்கிட்டு போடுங்கம்மா.
கம்பு மாதிரி இருக்குல்ல.
ம்
நல்லா இருக்கும் உள்ள, கூடாக இருக்கும் உள்ள. மூங்கி தான்.
இது ஒடிஞ்சு இது ஒடிஞ்சிருச்சு, இது வேண்டாம்.
இதான் எடுத்துக்க,
ஏன் அதை
ஆ
மூங்கி தான் அது.
எடுத்துக்கிட்டு
ஏன்னா சின்ன மூங்கி தான்.
இந்த மாதிரி மாதிரி தான் இருக்கும் அது.
அசலு கரும்பு மாதிரியே இருக்காங்கதா.
அடியோட விட்டணும், அடியோட.
அது வந்து சாமண்டி ஒன்று இருக்குது, எங்கேனாலும் போய் தேடி கொண்டுக்கிட்டு வருவாங்க.
ஆ
ஏன் இது
இதுதான் வைப்பாங்க.
அதை பஜாமாரு, நீ வேற ஏதாவது பொருளையே கலப்பி விட்டுருவாங்க.
ஆ ஏடா என்னடா நீ இப்படி சொல்கிற?
நீ பஜாமாரு, அது வேற நானும் அது
அது வேறு நல்லா இல்லாமல.
என்ன அது வேற?
ஏன்னா இதில் கொஞ்சம் பெருசு இருக்குல்லண்ணா, இதில் இருக்காதா?
இதுல பெரிய நாணல் இருக்கு, அது எல்லாம் ஆட்டுக்கரையில் இருக்கும். அது எனக்கிட்ட தான்
பெரம்பு இது வந்து பெரம்பு என்ன தானே? அது பெரம்பு மாதிரி தானே இதில்? அது அதான் பெரம்பு மாதிரி தான் இருக்கும்.
இது என்ன இனம்னு தெரியல போ. என்ன கிழங்க பார்த்தீங்கன்னா இஞ்சி மாதிரி தான் அது.
ஆ
ஒரு நடம் வச்சுட்டோம்னா அவளை சின்ன விஷயம் அழிக்கிறது இது.
சரி, முளைச்சி வருமா அது?
ஆனால் இஞ்சி இது ஒன்று தாங்கிறேன்னா முளைச்சிட்டே தான் அப்புறம் அழிக்கிறது இருக்கு. அழியல தான் சமயமாக அழிக்க முடியாது.
நான் அதை கேட்கலண்ணே, ஊனி வச்சா முளைக்காது இல்லை?
தட்டை முளைக்காது, கிழங்கு இருக்கு கீழே.
ஆ ஆ
இதை கொண்டு போட்டு முளைக்க வைக்கணும்.
எந்த பக்கமும்
ஓ
மாமி ஊர்ல எல்லாம் இதுதான் ஊனுவாங்களாமா அம்மா.
ஆமாம், ராசி அதில் ரோட்டை விட்டு க
ஆமாம், அது எங்கே போகிற அது தனி நாடு இல்லை, அந்த நாட்டில் அப்படிதான் விடுவாங்க.
இது தாண்டா கட்டுவாவோ எங்கே?
ஏ உனக்கு பின்னாடி தான் இருக்கியா? அங்கே போகிற?
இன்னும் எதுக்க உள்ளதை வெட்டுங்களேன், நல்லா பெருசு பெருசா இருக்கு கம்பு.
அதான் குச்சி பெருசாக இருக்குன்னு வெட்டுறேன்.
காட்டுக்குள்ள ஏன் போறீங்க? கரும்பெல்லாம் இப்படிதான் வெட்டுவாங்க. ஏத்தா
ம் வெட்டி ஒன்று ஒன்றா உருவி தோவை கழிக்கணும். இது எங்கே தோவை கழிக்கிறோம் நம்ம?
எவ்வளவு நீளத்துல வளர்ந்துருக்குது பாருங்க, ஒரு அழகு மாதிரியே.
ம் போதும் போதும்.
ஆ சொல்லுங்க.
ஏ பத்தில் மேலே போடலாம்ண்ணே அதை
ம் பரவாயில்லண்ணே.
வேலையும் போடலாம்,
குறுக்க குறுக்க.
ம்
ம்
குச்சி மாதிரி கிடக்கும் போடலாம்.
அப்புறம் எடு, நல்லா வெட்டுங்க. குறுக்க குறுக்க இப்போ கட்டுக்கம்பி வேலை மிச்சம், தூக்கி போட்டு விட்ருவோம். ஒரே தலைப்பு மாற்றி வைக்காத.
சரி, இது பே இது பேர் என்ன?
இதா அது ஒரு சம்பு.
ஆ
ஷம்பு
பொடிக்க தட்டுன்னு தானே சொல்கிறது, இதை
என்னம்மா
பொடிக்கா தட்டுன்னு தானே சொல்லுவோம். அதை அதுக்கிட்ட சொல்லியா?
பொடிக்காத
இது இதை தான் சாமிட்டுக்கு விட்றதாம் இல்லையா?
ஆமாம், இது இல்லை.
அதுக்கிட்ட சொல்லியா?
பாருங்க, வயலுக்கு வந்துட்டோம். எல்லாம் கட்டிட்டு இருக்கிறோம் வயலுக்கு கொண்டு போறதுக்கு. நம்ம வயத்தோட்டத்துல வந்து செடியெல்லாம் போட்டிருந்தோம். அது எல்லாமே முளைச்சி எல்லாமே கொடி ஓடிடுச்சு. வாங்க என்னென்ன செடின்னு பார்க்கலாம். பாருங்க, பாவை செடியை பாருங்க எப்படி கொடி ஓடிடுச்சு பாருங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பந்தல் போடுறதுக்கு தான் கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம்.
வெள்ளரியை போட்டு ஓணம் கிடைக்குது.
அது ஓணம்னா ஏதோ நடத்துது.
பாருங்க, வெள்ளரிய ஓணம் கடிச்சிருச்சு, பூ பூத்துருச்சு.
ஆனால் இப்போ சின்ன வயசுலேயே பூத்துட்டு பாரு.
அது அது துளுத்து வரக்குள்ளேயே பூ பூக்கும்.
ஆமாம் ஆமாம்,
ஆ கீரை பற்றியல
ம்
கீரை பாருங்க.
ஏமா எல்லாம் சிவப்பு தண்டு, ரோஸ் கலர்.
ஆ இதுலேயும் பாருங்க பூச்சி விழுந்துருச்சுங்க.
ஆ நல்லா பசு பசுன்னு இருக்கு. இது பீர்க்கங்காய் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த இலைய பார்த்தாலே நம்மளுக்கு என்னென்ன செடி போகும்னு கரெக்டாக நம்மளுக்கு தெரியும்.
இது கருவேப்பிள்ளை எல்லாம் கொடி ஓடிட்டு பாரு.
இது வந்து ஆ இதெல்லாம் பீக்காத செடி. இதை வந்து நம்ம இப்போயே பந்தல் போட்டு மேலே ஏற்றி விட்டுட்டோம்னா கொடி போய் நல்லா படர்ந்து மேலே போய் மேலேருந்து காய்ச்சி கீழே தொங்கும்.
ம்
நம்ம இப்படியே தரையில் போட்டோம்னா தரையிலே காய்ச்சி உங்களுக்கு வந்து காயெல்லாம் சீக்கிரமாக அழுகி போயிடும்.
அதுக்காக தான் வந்திருக்கோம் இப்போ. ஆ கீரை எப்படிமா இருக்கு?
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இது சூப்பராக இருக்குது. பூச்சி விழுந்துருக்க.
அதான் இப்போ தான் வந்துருக்கு. நேற்று வரல, முந்தா நாள்லாம் இல்லை, நேற்று பூத்த
ஆ
அதுலேயே பாருங்க, ஒரு சில தண்டு மட்டும் பெருசாக இருக்கு.
பூந்த
எப்படிங்க மாமி?
உரம்.
அது வந்து நல்லா கீழே மண்ணில் உரம் இருக்கிறது.
மண்ணு உரம் இருந்ததுனால அந்த தண்டு வந்து நல்லா பெருசாக இருக்கும், பாக்கியெல்லாம் சிறுசாக இருக்கும்.
ஆ இந்த இங்கே இருக்கிற தண்டெல்லாம் நல்லா பெருத்து தான் இருந்தா இருக்கு பாரு.
ஆ
இதெல்லாம் உரத்துக்கு தகுந்த மாதிரி
ம்
இன்னைக்கு எல்லாம் பிடுங்கிடுவோம்.
கீரை இருக்கும்.
இந்த பக்கம் சுரைக்காய், சுரக்காய் செடி,
இது பரங்கிக்காய் போட்டீங்களா இல்லையா?
ம்
பரங்கிக்காய் அங்கே இருக்குமா.
முள்ளு முள்ளு இருக்கும், பார்த்து வாங்க.
இல்லை, இது நறுவிட்டாவே தின்னுட்டு போயிட்டப்பா.
இந்த பக்கம் சுரைக்காய். ஆ காலி அங்கே பாரு மூணு முட்டு. அதுவோ அங்கே ஓனா ஓனா அடிக்குது.
அதான் அந்த என்ன காரணம் அப்படி ஓனான்னு இருக்குதா?
ஓனானா உடும்பது இல்லை.
நேற்று ஒன்றுன்றாங்க முன்ன.
இது வந்து சொர செடிங்க.
ஆமாம் ஆமாம்.
அது சொரசெடி, ரெண்டுமே சொரசெடி.
இந்த இருக்கு பாரு.
நாலு பக்கமும் வாழைக்கட்டையும் போட்டிருக்கிறோம் பாருங்க. வாழைக்கட்டையும் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்குது பாருங்க.
இந்த பக்கம் இது வெள்ளை, இது வந்து இதா இல்லை இல்லை பரங்கி.
வெள்ளரி செடி தான். ம் இல்லை இல்லை பரங்கி. ம் பாருங்க, இது வந்து பரங்கி செடி.
இந்த பாரு, இது கொடி ஃபுல்லாக ஓடிட்டு போச்சு தரையில்.
இது வந்து பீக்கங்காவா? இல்லை இல்லை அவரை செடி.
அவரை. இது வந்து வாழை கட்டை வச்சா நல்லா துளுத்து வருது. இது
அவரை செடிங்க இதுவும்.
ஆமாம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரி செடி, மிளகா செடி அதெல்லாம் நட்டுருக்குறோம். அப்புறம் வந்து மிளகா செடி,
வெள்ளை செடி ஒன்று ஒரு புடி கூட நல்லா இல்லை.
மிளகாய். இது வந்து வெண்டைக்காய்.
வெண்டி.
வெண்டை செடி சூப்பராக வந்திருக்கு. என்ன
தம்பி பந்தை போடுறதுக்கு அவரை செடி, புடலஞ்செடி, சோர செடியெல்லாம் போட்டிருக்கு, பீக்க செடி போட்டிருக்கு.
விதை? ஆ ஆ
பொடலஞ்செடிக்கும் வந்து அவரை செடிக்கும் பந்தை போடுறதுக்கும் கம்பெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதான் நம்ம காய்கறி கடையிலே வாங்க வேண்டியது இல்லைங்க தான்.
ஆமாம், ஏன் நம்ம வீட்டுக்கு பறிச்சுக்கிறோம்.
கிளம்பிடுச்சு. சோளம், சோளத்தட்டை பார்த்தியாண்ணா?
சோளம் அருமையாக முளைச்சிருக்கு வந்து சோளம்.
ஆ
குளம் பாருங்க எப்படி தலை தலைன்னு இருக்குது பாருங்க.
ஆமாம்,
எல்லா பக்கமும் நிறைய இருக்குது செடிகள். அப்புறமா காட்டுறோம், பந்தல் போட போகிறோம்.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்து வந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு தோட்டம் செமையாக இருக்கும்.
அள்ளி கவுனியத்தையும் கொட்டி இருக்குவோ. அது ஒன்று ஒன்று எவ்வளோ
ம்
இங்கே ஒரு கொட்டாவை போட்டு அடிக்கடி சமையல் வீடியோலாம் நிறைய போடுறோம்.
பெருசுல பெருசு
இங்கே பாருங்க, கொத்தரை செடியெல்லாம் எப்படியோ நல்லா முளைச்சி வந்துருச்சு பாருங்க.
விதை தான்.
கொத்தவரங்காய் செடி.
கொத்தரவா கொத்தவரங்க
அந்த
இது பாருங்க, மண்புழு இப்படி போகுது பாருங்க, பாம்பு மாதிரி.
மண்புழு
ஆமாம், ரெண்டு பக்கமும் மண்புழு போகும். பேக் சைடும் போகும், ட்ரெயின் மாதிரி.
இதில் போட்டுக்கிட்டு முள் அவ்வளோது இருக்குது. நானே இங்கே போட்டுக்கிறேன்.
சரி, ஃப்ரண்ட்லேயும் போகுது, பேக்லேயும் போகுது பாரு.
இங்கே போட்டுக்கின்னு நடக்கலாம்ல, எல்லாம் காட்டுக்கருவா முள்.
இந்த மணலுக்கு வருது.
சரி. ம் இதுதான் உழவனின் நண்பன்.
இதெல்லாம் போட்டு பார்த்தா தான் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும்.
ம்
விதை கொண்டு வந்து போட்டு காய் பார்த்தா தான் பார்க்க ஆசையாக இருக்கும்.
அதுக்கு எப்படி கொடுத்துருக்குறாங்க பாருங்க கடவுளோட.
ம் என்ன வேலை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ நான் அந்த முதல்ல அந்த தட்டையை ஊனிட்டு நானால அதில் கொடிக்க தட்டையை ஊனிட்டு அதுக்கு பிறகு பந்தலை போட ஆரம்பிப்போம்.
ஆ ஆ நான் என்ன சொன்னேண்ணா, பாத்தியா இல்லை செடி வளர்ந்துட்டு பார்த்தியா எவ்வளோது?
எது செடி கொடி விட ஆரம்பிச்சிட்டுல.
ஆமாம், அதான் ஃபஸ்ட்டாக போன வாரமாக சொன்னேன், கொஞ்சம் ஓடணும்.
போன வாரம் நமக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக போச்சு, வர முடியலை.
ம்
இந்த வாரத்தில் ராத்திரி மழை பெய்ய, ராத்திரி இப்போ காலையிலையும் மழை பெஞ்சதுனால இப்போ வந்திருக்கிறோம்.
ம்
ஏன்னா அதான் இந்த எல்லாம் என்னமே தின்ன இருக்கிறது, எல்லாம் வெள்ளரி செடி பூரா என்ன திங்குதுன்னே தெரியலையே.
அதான் வெள்ளரி மட்டும் கடிச்சு காலி பண்ணுது. பூச்சி மருந்து அடிச்சு போமா அதில்?
ஆ
பூச்சி மருந்து
மயில் வந்தா
பூஜை அன்னைக்கு தண்ணி மருந்து அடிச்சானே,
அடிச்சு நிற்க மாட்டுதே.
மயில் வந்தாலும் அதை கொத்தி போட்டு முணுங்கும்.
அடிச்சே திங்குது.
ஆ
இல்ல இல்ல பூச்சி மருந்து போட்டோம்னா அந்த வாடைக்கு வராதுங்க மாமி.
ஆ, வராது. ம- இது ஓனா இல்லை, இது மயில் தான் நரிக்குதுன்னு இருக்கு.
நான் மருந்து அடித்த தண்ணி மருந்து அப்படியும்
இல்ல இல்ல பூச்சி மருந்தை தெளிச்சு விட்டோம்னா அது வாடகைக்கு வராது.
எடுத்து வந்திருக்கியா?
எங்க கொண்டு வந்துருக்கணும்.
ம்
ஃபஸ்ட்டு தட்டையை ஒண்ணு இல்லாமண்ணா தட்டையை ஓடி க ஆனந்தி ஒரு கயிறு எடுத்துருவா, கயிறு கொஞ்சம் சுற்றி கட்டுறதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் கிடக்கு, இதில் எடுத்துக்கலாம்.
கொடி அது மேலே ஏற்றி விட்டுருங்க.
அருவாள் எடுத்துட்டு வரலையா? இங்கே அங்கே வண்டியிலே போட்டிருக்கேன் பற்றியிலா?
எங்கே
பாறை மம்பட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்க. இதோ இந்த சாக்குல சாக்குல
வண்டி எங்கே எங்கே வச்ச ரூபா? எதில் வச்ச?
கண்டுபாரு, நான் போயினாலும் எடுத்தாரேன்.
இருக்கு இருக்கும், எடுத்து போட்டிருப்பான், உள்ளே தான் கிடக்கும்.
ஒரு சாக்கை பார்க்கட்டும்.
நல்லா வளர்ந்துட்டுனா இந்த பாரு, அவ்வளோ நீளம் வந்துட்டு பாரு.
நல்லா வளர்ந்து செடி நேரம் இதை தம்பி நம்ம நேரம் இது வேற ஊனி முளைச்சி வரப்போ ஊனி இருந்தோம்னா நல்லா செடி அதில் போயிருக்கும். கொண்டாது அடுத்த வருஷம் நம்ம தடலில் முளைச்சிரும் இந்த செடி தான்.
என்னது
அந்த ஊன்றோம்னு முளைச்சிரும் ஈரத்துக்கு.
முளைச்சிருமா? முளைக்காது என்ன அப்புறம்? இப்போ செடியை சுற்றி நாலு பக்கம் போகணுன்னா பிடிச்சி தாவி ஏறுறதுக்கு ஆ கை கொடுக்குறது,
இது மாதிரி இது மாதிரி ஊனையே கைத்தை ஒரு இதை போட்டு கட்டி விடணும். ஆமாம், இதுதான் அதுக்கு வந்து கை பிடிச்சி ஏற்ற ஒரு மனுஷனை கை பிடிச்சி கீழே விழுந்தா தூக்கி விட்றோம்னு அது மாதிரி இது தூக்கி விட்றது தான்.
ஹெல்ப் பண்ணுறது மாதிரி தூக்கி விடுறதுக்கு மேலே பந்தலுக்கு. ஆமாம்,
அது இதுக்கு
நாலு பக்கமும் ஊனிட்டு வெட்டி விடணுமாங்கட்டா.
வர்றான் அவன் எப்படி பண்ணுறான்னு பாரு சொல்கிறான்.
சோளத்துல மேல போனா சோளத்தட்டு பூ பூக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சிலது பூ பூத்துருக்கு.
மழை பெஞ்சு நல்லதாச்சு ஊன்றதுக்கு.
இந்த ஈரம் இருக்குல்ல, இது மாதிரி சேர்த்து கட்டிட்டோம்னா வீட்டு கட்டி போகாது.
ஆ
எல்லாம் ஒரே இடமா ஏறி வரும்.
ஏன்னா என்ன காமெடி கொளுத்தியாச்சே?
ஆ ஆமாம், சொக்கமான கொடுத்துறதுக்கு கட்டுற மாதிரி.
இது மாதிரி தான் தலைங்களையும் இருக்கிற ஆட்டியை கொத்து கட்டி போனா இதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏன்னா இது இது வெட்ட வேண்டாம், பந்தல் போட்டுக்காரு.
ஆ
இந்த பாரு, அப்படியே ஒடிச்சு விட்டுடலாம், பந்தல் மேலே கிடக்கட்டும்.
வாரேன் வாரேன். இந்த மாதிரி தம்பி இந்த கொடியை அப்படியே பிடிச்சிக்கும். நம்ம இப்போ எடுத்து விட்டோம்னு வச்சுக்க, அது வேறு விட்டு அப்படியே பிடிச்சிக்கும்.
ஆ இதில் விடணும், சுற்றி விடணும், இதில் பின்னி விடணும், ரெண்டு பின்னி.
அதில் நம்ம பின்னோம்னா ஒடிஞ்சு இடிஞ்சு போயிரும்.
ம்
அதுவா ஏறி போகணும் விட்டு அப்படியே பிடிச்சிப்போம். ஆ அந்த ஒடிஞ்சிக்கல அதை அப்படியே பிடிச்சிக்கணும்.
பிடிச்சி தூ அப்படியே பிடிச்சிங்க,
இதில் ஒரு கீழே கிடக்கிற கொடி முழுக்க எல்லாத்தையும் ஏற்றி விட்டு
ம மனுஷன் வேறு விடுற மாதிரி தம்பி இது அப்படியே வேறு விட்டு போகிறது தானே இது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது போ அதுக்குள்ளே இதில் ஏறிக்கும். நாளைக்கு வந்து பாரு, அது மேலே இருக்குல்ல.
ம்
கீழே ஒரு கொடி சாஞ்சிருக்கு பாருங்க.
இதோ அங்கிட்டு பாருண்ணா.
சிலது வந்து இதுலேயே குத்த வராருன்னு இருக்குது, தரையோடய காய்க்கும்.
ம் அது விட்டுரு, அது ஏறிங்க. இருமா ஏறி பிடிச்சி வைங்க, தாய் சுற்றி விடணும் ஒரு சுற்று.
அவ்வளோதான் ஆனந்த் இதில் போயிடும். ஒன்றுக்கு போட்டாச்சு தம்பி, இப்போ அடுத்தது கூணுவோம்.
ம்
அத்தான் வந்து பந்தல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கொஞ்சம் மாட்டுக்கு புல்ல எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அரே அரே ஆனந்த், இதில் களை கொல்லி ஒதுக்குனதா அது இவ்வளோ முளைச்சி வச்சு புல்லு.
இப்போ களைக்கொல்லி அடிக்கலைன்னா எல்லா பக்கமும் இவ்வளோ தான் வந்துருக்கணும். ஏன்னா
ஆமாம், அவ்வளோதான் இருக்குது. நடந்தே வர முடியாது இதில், அவ்வளோ புல்லு முளைச்சிருக்கணும்.
ஆ
என்ன பூச்சி போட்ட கிடந்துச்சுன்னா தெரியாது நம்மளுக்கு.
இது முன்னே ஊனி வச்சிருந்தோம்னா நேரம் இதில் ஏறி இருக்கும்.
வேறு எவ்வளோ நீளம் கொடி வந்துட்டு.
ஏறிங்க. அது அது போகிறதுக்கு பாதை இல்லாமல் தானே இப்போ தரையில் கிடக்குது.
ம்
இனிமேல் ஏரியா மேலே வந்துடும்.
சுற்றிக்கு போட்டு பின்னிக்கிறது தானே.
அதுவாக பண்ணி கால் மாதிரி பிடிச்சிக்கும்.
பரவாயில்ல, எப்படி ஆடம் படைப்ப பாரு.
இந்த கட்டியிருக்க பாருங்க, இதே மாதிரி எல்லாத்துக்கும் கூண்டு கட்டிட்டு காமிக்கிறோம். பொறுக்கு தரையாக இருக்கணும் சேனக்கிழங்குக்கு மட்டும் அவ்வளோ அவ்வளோ பெருசு போகிறதுக்கும் புள்ள உள்ள மாதிரி அப்படியே வெட்டு கூட மாதிரி உடனே.
ஆ அம்மா, அடுத்த வாரம் நம்மளாம் எங்கே இருப்ப?
ஓ
அடுத்த வாரம் நேரம் திருச்சியில்.
திருச்சியில். ஆ
ஆ, எதுக்கு திருச்சி போகிற?
அம்மா சிங்கப்பூர்லேருந்து மலர் அம்மா வர்றாங்க, அழைக்கிறதுக்கு போகிறோம்.
ஓ, வரவேற்பு கொடுத்து அழைக்க போகிறீங்க.
ஆமாம்.
ரைட்டு. ஆ
அந்த வாரம் நேரமெல்லாம் அம்மா மேலே போயிரும்பி உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட.
ஆ
ஆ
உச்சி பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, போயிட்டு திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மேலே போயிடும்.
ஆமாம்.
கீரை நல்லா வளர்ந்துட்டு வீட்டுக்கு கீரை பறிக்க போகிறோம். இது பாருங்க எப்படி எவ்வளோ அழகாக எப்படி எப்படியோ ஷேப்பாக என்னமா இருக்குது பாருங்க அந்த கீரை.
ஏம்மா, கலக்க உள்ளதை விட்டுருமா, நெருக்க உள்ளதை பிடுங்குமா. நெருக்க உள்ளது சின்னதாக உள்ளதை பிடுங்க விட்டுரு, பெருசாக உள்ளதை மட்டும் பிடுங்கு.
ம்
டேஸ்ட் எப்படிமா இருக்கும் அது?
நல்லா இருக்கும்பா, ரத்தம் மாதிரி இருக்கும்.
ரத்தம் மாதிரி இருக்குமா கலரு?
அப்படியே கடைஞ்சி பாரு.
ம்
சா சாப்பாட்டில் போட்டீங்கன்னா அப்படியே சாப்பாடு பூரா அப்படியே ரத்தமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். தண்டு தான்ப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில்
ம் நம்ம கொல்லை பூரா அந்த கீரை தான்.
ம்
கீரையும் பறித்து கொண்டு வச்சு போட்டு தண்டும் வரத்தூர கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் அங்கே தான் கொல்லைக்கு வருவோம், கீரை தண்டுவாங்க.
ஓ,
கப்பும் களையும் கப்பும் களையும் ஒரு தண்டை பறிச்சாக்கா ஒரு குடங்க இருக்கும்.
இந்த இது வந்து வளர்த்துடலாமா இந்த கீரை தாண்டே?
ஆ ஆ வளர்ந்துடும்.
இந்த கீரை கிள்ளி விட்டால் வளர்ந்துடும்.
நான் துளுக்க துளுக்க கீரை பூரா ஆஞ்சி கடைஞ்சி தின்னுடுவோம்.
ம் அப்போ
ம் அப்போ தான் தண்டு பெருக்கும்.
ஓஹ, கீரை இருக்குது அதிகம் இருக்கக்கூடாது.
ஆமாம், கீரை இருந்துச்சுன்னா அப்படியே நிறைஞ்சி போயிருக்கும்.
ம்
காத்தோட்டமாக இருந்துச்சுன்னா அது மட்டும் தண்டு பெருத்துக்கும்.
ம் ம் இந்த தண்டில் எங்கே இவ்வளோ பிரச்சனை விட்டுரு, கொஞ்சம் கலக்க உள்ளதெல்லாம் கீரைக்கு வச்சுக்குவோம் தண்டுக்கு.
ஆ ஆ அது இருக்கட்டும்.
பாருங்க கீரை சூப்பராக இருக்குது.
செடியை சுற்றி எல்லா பக்கமும் குச்சி ஊனிட்டு இப்போ பந்தை போட ஆரம்பிச்சிடலாம். கம்பில் இழுத்து வரேன்.
பாருங்கள், பந்தல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டு முடித்ததுக்கப்புறம் காமிக்கிறோம். இப்போ நான் வந்து மாட்டுக்கு வந்து புல் இருக்க போகிறேன். இந்த மேலே உள்ள குழந்தை கீரையை கிள்றீங்களா மாமி?
ம் தண்டு இப்போ அதிகமாக இருக்கிற இடம் இடமெல்லாம் தண்டு பிடுங்கி கீரையும் இப்போ பறிக்கிறோம், மேலே உள்ள கீரையும்.
ம் ம். ஆனால் இது அப்படியே சாயம் அப்படியே இறங்குது பார்த்தீங்களா?
அப்படியே சேப்பு.
அப்படியே சாறு.
ஆனால் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்க அப்படியே வெறும் சேப்பு சோறாக போயிடும் அது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ரத்தம் அப்படியே உடம்புல நம்மளுக்கு ரத்தம் ஊறுங்க தான்.
அம்மா கீரையெல்லாம் பறிச்சாச்சா?
அப்பா. ஆ பறிச்சிட்டோப்பா.
சரி, நான் கொஞ்சம் நேரம் வேலை செய்கிறோம்.
ஆ
நீங்கள் வேலை செய்கிறத காட்டுறோம் கேமராவில், நாங்கள் வேலை செய்கிறத காட்டுறோம்ல.
ஆ
நான் வேலை செய்கிறத கொஞ்ச நேரம் நீ கேமரா எடுத்து பார்ப்போம்.
இல்லை இந்த வாரம்.
பாருங்க, அம்மா தான் இப்போ கேமராமேன் ஆக போகுது. அம்மா போஸ்ட்மேன் ஆகிருக்கு, இப்போ கேமராமேன் ஆக போகுது.
அது ஒளிப்பதிவாளர் ஆகிட்டு தம்பி அம்மா.
ஆ, அப்படியே பிடிச்சிக்கிறியாம்மா?
ஆ ஆ ஆ ஆ ஆ பிடிச்சிக்கிறோம் போ.
அப்படியே இந்த நாங்கள் தெரியுது பாருந்தால, அப்படியே பிடிச்சிக்கிறியா? ஒன் அப்படியே அப்படியே ஒன் டூ த்ரீ சொல்லு.
ஆ
கரெக்டாக எடுக்கிறியா?
சொல்லுமா, ஒன் டூ த்ரீ சொல்லுமா.
கட்டலாமா?
One two three.
three போனாங்க நேத்த. ஆ
அவ்வளோ தம்பி இருக்கான்.
அம்மா ஒன் டூ த்ரீ சொல்லிட்டுல.
பெரிய கேமராமேன்ல.
என்ன கஜா புயல் வந்தாலும் நம்ம பந்தல ஒன்றும் முடியாது.
அது ஒன்றும் பண்ணாதுப்பா, உனக்கு வெயிட் இல்லாமல் எல்லாம் கம்பி தானே, அது ஒன்றும் பண்ணாது,
ஆ கம்பி கட்டு ஒன்றுமே பண்ணாது.
அப்படியே இருக்கும். பையனும் ரெண்டு பேரும் வேலை பார்க்குதுவோ, நான் கேமரா பிடிச்சிக்கிறேன், அதுவோ வேலை பார்க்குறதுக்கு.
சரியா?
இல்லை
ஆ வீட்டு காய்கறி தோட்டத்துக்கு பாருங்க, ஹெவியான கம்பி போட்டு கட்டுறோம். வீட்டில் மிச்சம் கிடந்துச்சு கம்பி, அதனால வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு கட்டியிருக்கோம். இது வந்து என்னமோ ப்ரொபோஷனலாக நம்ம காய்கறி தோட்டம் அமைக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா பண்ண காய்கறி பண்ண அமைக்கிற மாதிரிலாம் ஹெவியாக போடுறோம்.
ஆ பண்ண அமைக்கிற மாதிரி தான் இருக்கு.
சரி, எவ்வளோ தோட்டம்?
போதும் போதும் அப்படியே.
ம் என்ன பண்ணுறது? நவராதுல
அது நவராது.
காய்கறிக்கு வந்து பந்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். பீக்கஞ்செடி, அவரை, பாவை, புடலை இதுக்கெல்லாம் வந்து பந்தை போட்டுக்கிட்டு இருக்கோம். போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
இதெல்லாம் காய் பூக்கிறது எத்தனை மாதம் ஆகும்?
என்னமே சர சரன்னு காய் செ செடி மண்டி போயிட்டுனா அது பாட்டில் காய்ப்பு பூ கண்டோன்னே காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆ ஃபஸ்ட்டு போகலாம், கிள்ளி விட்ருவோமா காய்க்கட்டுமா?
ஏன் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாத, எதுவுமே பண்ணாத.
ஆ இந்த பாட்டில் காய்ச்சிட்டு இருக்கோம்.
ஆ
கடைக்கார ஆ
விறுவிறுப்பாக அப்போ இழுத்து கட்டுப்பா கம்பியை.
ம்
என்ன எது கிடைக்கல எனக்கு கம்பெல்லாம்?
இல்லை பிடிக்கலை.
ஆ நான் பந்தல் முடிஞ்சிட்டா இந்த பந்தல்?
ம் கயிறு பின்னிக்கிட்டு இருக்காங்க ஒருக்க முறுக்க.
ஆ குச்சி அதிகம் கட்டாமல் கம்பியெல்லாம் முடிஞ்சாச்சு.
ஆ ஆமாம்,
அங்கே ஒரு பந்தல் போட்டிருக்கு பாருங்கள், பெரும்பந்தல். வாங்க பார்க்கலாம். அம்மா உட்காந்து வேலை பார்த்துட்ருக்கு. மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்ருக்கு, மேற்பார்வையாளர்.
நானும் வேலை பார்த்து கீரை ஆஞ்சி கீரையெல்லாம் அதை பங்குடு பண்ணி சாக்கில் வச்சுக்கிட்டு நானும் குந்தி இருக்கணும், சும்மா இல்லை.
ம்
இதை பாருங்க, கீரையெல்லாம் ஆஞ்சி நெருக்க இருந்ததையெல்லாம்
சாக்கு கலருக்கே இருக்க கீரையும்.
காம்பு கிள்ளி போனோன்னா கட் பண்ணி இப்போ க கறி பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் பங்குடு பண்ணிக்கிட்டு தான் குந்தி இருக்கிறேன்.
ம் சும்மா உட்காரல
சும்மா குந்தி இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சதாங்கன்னு நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
பாருங்க, பந்தல் முறையான பந்தல் போட்டாச்சு. மேலே கம்பி இந்த அந்த நாணத்தட்டை நீட்டிகிட்டு இருக்குல்லங்க, அந்த மேலே அந்த குச்சி மாதிரி நீட்டிட்டு இருக்கு பாருங்க தட்டை, அதை வந்து வளைச்சி விடணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே ஒடிச்சு விட்ட வேண்டியதுதான். நாலு பக்கமும்
ஆ அப்படியே வச்சுருக்குது.
அப்படியே போட்டோம்னா
ஒன்றும் அருவா போட்டு வச்சுக்கிட்டு கிடப்பான். சவுண்டு கேட்டு போட்டியா?
பாருங்க, நாலு பக்கமும் வந்து கம்பி இழுத்து கட்டி இருக்கிறோம். அந்த கம்பி எங்களுக்கு தெரியறதுக்காக சாக்கு கட்டி இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வயலில் வேலை பார்த்துட்டு டக்குன்னு வந்துடுவோம், அந்த கம்பி இருக்கிறது தெரியாது, தடுமாறி கீழே விழுந்துடணும். இந்த மாதிரி சாக்கு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கம்பி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதான் அந்த மிளகு வச்சுக்கிட்ட ஒரு சாக்கு கட்டல
இங்கே நேரம் வேண்டியது இல்லைம்மா, நடைபாதைக்கு மட்டும் தான் வேணும்.
என்ன இப்போ நாலு பத்தலை.
தம்பி தம்பி நாணல் பத்தலை தம்பி, நாளைக்கு கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் கதக்க போட்டு மேலே அள்ளி கொண்டு போடணும், குச்சி பத்தாது.
ஆ ஆ ரெண்டு பந்தல் போட்டாச்சு இல்லை?
ஆ இந்தா அங்கே ஒரு பந்தை போட்டுருக்கோம்ல,
ஆமாம், குட்டி பந்தல். ஓ, அந்த சைடு இங்கே வரும்ல.
தாராளமாக இது மேலே சுற்றும்,
ஆ அப்படி தான் போவோம்.
எல்லாம் ஒன்றா
ஆ ஆனால் ஆனால் பின்னிட்டு வச்சிங்கன்னா பந்து ஸ்ட்ராங் ஆயிரும்.
கீழே வந்துடும். பந்தை இறுக்கி பிடிச்சிக்கோ, அங்கிட்டு இங்கிட்டு ஓடாதுல்ல.
ஆ
நல்லா ஸ்டே கம்பி போட்டிருக்கிறீங்கல்ல, நல்லா டைட்டாக இருக்கும். இன்றைக்கி சிறப்பாக வந்து காய்கறி செடிக்கெல்லாம் பந்தலெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
இது மாதிரி நீங்களும் வீட்டில் தோட்டம் இருந்துச்சுன்னா, சின்ன சின்ன கொல்லை இருந்தால் கூட, இல்லை மொட்டை மாடியாக இருந்தாலும் இது மாதிரி த காய்கறி தோட்டம் போட்டு அதே மாதிரி பந்தை போட்டு வச்சிங்கன்னா நல்லா காய்க்கும். ப பந்தை போடுற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி தோட்டத்துக்கு உங்களுக்கு எட்டுற அளவுக்கு போடுங்க. அப்போ தான் கீழே இருந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு போட்டுங்க. நாங்கள் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் போட்டுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள், எப்படி நாங்கள் போட்டிருக்கோம் என்னென்னு தெரிஞ்ச நீங்கள் நீங்களும் காய்கறி தோட்டத்தில் இது மாதிரி பந்தை போட்டிருந்தீங்கன்னா நாங்கள் தெரியாமல் போட்டிருந்தா கூட எப்படி போடுறதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள் கமெண்டில். நாங்கள் வீட்டு தோட்டங்கிறதுனால சும்மா சிம்பிளாக போட்டிருக்கோம், எங்களால் தெரிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏம்மா என்னென்ன காய் போட்டிருக்கோம்?
அப்பா புடலங்காய், பீக்கங்காய், சுரக்காய், பரங்கிக்காய், கீரை,
ம் ம் ம்
ஏன் பாவையெல்லாம் இருக்குமா? பாவா செடியெல்லாம் போட்டிருக்கோம், பாவா
பாவா, அவரை,
அவரை, பாவை, எல்லா காய்கறியும்.
அவரை இதெல்லாம் போட்டிருக்கு. என் வயலில் வந்து கத் இதில் வந்து
வெண்டை. கொத்தரை,
வெண்டி கொத்தரை
வெண்டி கொத்தரை போட்டிருக்கு, கத்திரி செடி வச்சுருக்கோம், மிளகாய் செடி வச்சுருக்கு, சோளம் போட்டிருக்கிறோம். இதில் எல்லா பொருளுமே வச்சுருக்கிறோம். எங்கள் இந்த வருஷத்தில் நாங்கள் புதுசாக தான் இந்த வருஷம் வந்து இந்த தடலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வெண்டி செடியே வந்து வெண்டி செடி சோளமெல்லாம் நல்லா பெருத்துட்டு தம்பி. இப்போ வந்து கத்திரி செடியே நமக்கு வந்து மிளகாய் செடியும் தான் இப்போ தானே வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பெருத்தவொடனே காமிக்கிறோம்.
மிளகாய், என்ன தக்காளி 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 கன்று வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுக்க,
அதே மாதிரி வாழைக்கட்டை, ஆ
தக்காளி கன்று வாங்கி வந்து வைக்கணும் தம்பி கொஞ்சிட்டு.
பின்னி எடுத்துரும்.
ஆ நல்லா காய்க்கும்.
வாங்கிட்டு வரேன்.
வாழைக்கன்றும் வச்சுருக்குறோம். அதுவும் இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு குருத்து வந்திருக்குது. எல்லாமே நல்லா தளர்ந்து வந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, காமிக்கிறோம்.
இன்னும் ஒரு மாதம் கழித்து காய்ப்புக்கு வந்தோடனே எல்லாம் காமிக்கிறேன். அந்த காயெல்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு நீங்களே பா பார்க்கலாம்.
இந்த பந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக இருக்கிறதா. ஏன்னா நாங்கள் வந்து வயலில் இருக்கிற ஒரு திடலில் தான் போட்டிருக்கிறோம் தோட்டம். காய்கறி தோட்டமெல்லாம் சுற்றி வயலை சுற்றி தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். நாலு பக்கெட்டு கம்பி வேலி போட்டுற போகிறோம். ஏன்னா கோடையில் வந்து ஆடு மாடெல்லாம் கற்றுக் கொடுக்காது, எல்லாமே ஊரில் அவுத்து விட்ருவாங்க மேய்க்கிறதுக்கு. அதனால் கம்பி வேலி போடுறதுக்கு பாருங்கள் கல்லுகளெல்லாம் கொண்டாந்து ரெடியாக இறக்கி வச்சுருக்கோம். ஏன்னா தண்ணி காலங்களில் வந்து கல்லெல்லாம் தூக்கிட்டு இங்கே வர முடியாதனால கோடையிலே கொண்டாந்து வச்சுட்டோம். வந்து அறுப்பறுத்தடியோட இது வந்து உள்ளுக்குள்ளே எதுவும் ஆடு மாடு வராத அளவுக்கு கம்பி வேலி வைக்கிறதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தோட்டமெல்லாம் தென்னம்பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடை நாளையில் எல்லாமே கடிச்சு தின்னு தென்னம்பிள்ளை போட்டிருக்கோம், வாழை கட்டை போட்டிருக்கோம். எல்லா காய்கறியும் வச்சிருக்கிறதுனால எல்லாம் ஆடு மாடு தின்னுக்கிறதுனால கம்பி வேலி வைக்கிற போகிறோம். சுற்றி கம்பி வேலி வைக்கிறப்ப உங்களை வீடியோவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள்
அது மட்டும் இல்லை, எல்லா காய்கறியும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இங்கேயே சமைச்சு இங்கேயே நாங்கள் சாப்பிடுவோம். அந்த வீடியோவும் போடுறோம் பாருங்கள்.
நாங்கள் என்னென்ன காய்கறி போட்டிருக்கோன்னா நாங்கள் சமைக்கிறதுல நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன நாங்கள் சும்மா சொன்னாலும் இப்போ வந்து வெண்டி அவரை கொத்தரைன்னு சொல்லிச்சு அம்மா, அது நீங்கள் சும்மா நினச்சிக்கிட்டா கூட நாங்கள் காய்கறி பறித்து சமைக்கிறங்கன்னே வச்சு சமைப்போம். அது ஒரு வீடியோ போடுவோம், அதிலே பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் காய்கறி பறிக்கிறதுலேருந்து அந்த காய்க்கிறதுலேருந்து எல்லாமே எடுத்து வீடியோ போடுறோம். அதை பாருங்கள் என்னென்ன காய்கறி போட்டு நாங்கள் சமைக்கிறோம்னு பறித்து.
நீங்களும் நாங்கள் பறித்து சமையல் பண்ணோன்னா நீங்களும் வரணும், எங்களோட கூட வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
நான்
நீங்களும் உங்கள் வீட்டில் தோட்டம் இருந்துச்சுன்னா இதே மாதிரி காய்கறியை போட்டு பயிர் பண்ணி வீட்டிலே நீங்கள் க மார்க்கெட்டில் போய் வாங்க வேண்டியதில்லை, கடை கடையில் வாங்க வேண்டியதில்லை. அதனால் நீங்களே வீட்டிலே சமைச்சு சாப்பிட்லாம். சுத்தமான காய்கறியாக இருக்கும். உரங்கரம் வைக்காமல் நீங்களே பயிர் பண்ணி சாப்பிட்லாம்.
சரிண்ணா, இது ஒரு காமெடி. இதில் ஒரு புத்தி ஒரு ஊட்டியில் மேட்டுப்பாளையத்தில் விளையிற காய்கறி ஒன்று போட்டிருக்கான் ஆனந்தி, உருளைக்கிழங்கு.
தம்பி ஆமாம், உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் தம்பி. ஏன் இன்னொன்று பீட்ரூட் போட்டு இருந்துச்சாங்க.
அது இல்லை, உருளைக்கிழங்கு இங்கே இருக்குது இப்போ.
ஆ
இதில் கிளம்பவே இல்லை பாரு, எப்படி இருக்குங்கண்ணா.
அது என்னன்னு தெரியலப்பா, அது கிளம்பி வந்த பிறகு தான் தெரியும்.
உருளைக்கிழங்கு மட்டும் இல்லைங்க தான்.
இங்கே இந்த இருக்கு பாரு, இங்கே தான் உருளைக்கிழங்கு முட்டு கட்டி போட்டிருக்கேன்,
ஆ சரி,
ஐயே, இதுல என்ன கண்ணு போட்டு
இந்த அங்கேயும் போட்டிருக்கேன்.
எனக்கு அப்படி தெரியும் எங்கே போட்டிருக்குன்னு.
அது வராதுண்ணா, இங்கெல்லாம் அழுகி போயிடும்.
தண்ணிக்குள்ளெல்லாம் அழியிற அது வந்து ஒரு கட்டை விளையாட தம்பி போகணும்.
என்ன மாமி இந்த அந்த செடியெல்லாம் பிடிச்சி பிச்சிருக்கிறாங்களே, என்ன அதுல எல்லாம் இந்த பழ வகையெல்லாம் போட்டோமே, அது எங்க? இந்த இருக்கு, இந்த
அது என்னன்னு தெரியல.
அதெல்லாம் இல்லை,
இருக்கு, இந்த இருக்கு பாருங்க.
என்ன பழம் வந்திருக்கு?
இதுல வந்து பழ வகையெல்லாம் போட்டிருக்கிறோம். இது என்னென்னு கண்ணு முளைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதை அந்த செடியெல்லாம் நான் எடுக்கலை. இந்த புண்ணாக்கு செடி
ம் இந்த பாருங்க.
அம்மா செடியெல்லாம் பிடுங்கிட்டு
ஆ
சீதா சீதா என்ன
எல்லாத்தையும்
இல்லை தம்பி,
ஆ அத்தான்
சீதா மட்டும் முளைச்சிருக்குண்ணா.
முளைச்சி வரட்டு வரட்டு வரட்டு
சீத்தா மட்டும் கிடையாது, பேரிக்காய் போட்டிருக்குறோம்.
ம் ம்
இன்னொரு இந்த கொடியா ஒரு பழம் ஓடுமே, அது என்ன பழம்?
ஆமாம், கீழே செடி இருக்கா, மரம் இருக்கானே.
ம் நிறைய இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும் புடி பெருத்தாதான் ஆனந்தி தெரியும். இது
இந்த பாருங்க,
அந்த
சரி,
வெள்ளரி உலகம் தம்பி என்னமோ கடிச்சு தின்னுறது கொத்தி கொத்தி.
ஓரத்தோட என்ன போட்டிருந்த
வெள்ளரி செடி போட்டிருக்கிறோம், நாலஞ்சு குழி போட்டிருக்கிறோம். வெள்ளை செடி பூரா எல்லாம் இலை பூரா அந்த காம்பு பூரா கடிச்சு தின்னுச்சு. என்னன்னு தெரியல. ஆனால் என்ன திங்குதுன்னு நீங்கள் வெள்ளரி செடி போட்டு பயிர் பண்ணீங்கன்னா நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், இதுக்கு ஐடியா எப்படி அதை காந்து பண்ணுறதுன்னு. நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள், எல்லாமே கொத்தி கொத்தி தின்னுச்சு. வெறும் மொட்டை காம்பாக தான் வச்சுருக்குது.
அது மயில் தான் கொத்தி தின்னு வருது.
மயில் நிறைய வருதுங்க.
அதுதான் நல்லா ஈஸாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும்.
அதோட இல்லை ஆனந்தி, நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது போட்டு பயிர் பண்ணுவாங்கல்ல கொடையில், அவங்க பார்த்து சொன்னாங்கன்னா அதுபடி நம்மளும் செஞ்சிடலாம்.
ம் ம் இது என்ன மாமி கீரை சரியெல்லாம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.